வணக்கம் வாங்கோ. இன்றைக்கு ஒரு புது வீடியோவில் என்னென்னு கேட்டால், என் ஃப்ரெண்டு கார் வேண்ட போகிறோன்னு சொன்னவர், டெஸ்லா கார். இங்கே பாருங்க, டெஸ்லா அமெரிக்கன் கார், உலக பணக்காரன் எலான் மஸ்க் செய்கிற கார். இந்த கார் தான் அவர்கிட்ட கொம்பனியில் செய்கிற கார். அப்போ அந்த கார் வேண்ட அவர் வேண்ட போகிறார். அப்போ அவரை கொண்டே ரக்க கொண்டு போனான். இங்கே பாருங்க, இவ்வளோ கார் நிற்குது. எல்லாம் எலக்ட்ரிக் கார்களை, எல்லாம் எலக்ட்ரிக் கார்கள். இங்கே பாருங்க, இந்த கார் தான் இவர் வேண்ட போகிறார். ஓகே, எப்படி இருக்குது பாருங்க. அப்போ அவரை கொண்டு வந்து இறக்கி போட்டு அவர்கிட்ட காரை பார்த்து கொண்டு நிற்கிறேன். அவங்க இன்னும் கார் கொடுக்கல. இங்கே பாருங்க, இதான் இவற்ற கார். எப்படி இருக்குது கார்? ஓகே, இந்த கார் தான் பாருங்க. முன் கதவு நார்மலாக திறக்கும், பின் கதவு மேலே திறக்கும். ஓகே, அப்படி இருக்குது அது சொல்லுங்க. எல்லாம் கம்ப்யூட்டர் தானாக ஓடும். நீங்கள் முன் சீட்டில் இருந்தால் சரி, இடைக்கிட கை வைக்க, ஸ்டேரிங்கில் கை பிடிக்கணும் இருக்குன்னு சொல்லி, மற்றபடி தானாக எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஓடும். ஆனால் இந்த ஜெர்மனில் அப்படி ஆட்டோமேட்டிக் தான், ஆள் இல்லாமல் ஓட அனுமதி இல்லை. என்றாலும் ஆள் பிடிக்க, ஸ்டேரிங் பிடிக்க தேவையில்லை. இடைக்கிட கை வச்சா சரி. இங்கே வர கார் எப்படி இருக்காண்டு, இதான் டெஸ்லா சொல்லி கார். ஓகே, பாருங்கள், உள்ளுக்கு எல்லாம் எப்படி இருக்கும்னு பாருங்கள். உள்ளுக்கு இங்கே பாருங்க, இது இந்த பற்றின அளவுகள் ஏதோ ஒன்று கிடக்குது. மாடல் எக்ஸ் மாடல். மறுபடி இதில் புல்லாக எனக்கு ஒன்றும் முழங்கலை. சரி, அவர் ஃப்ரெண்ட் வீட்டை கொண்டு வரதானே, வீட்டை போயிட்டு பார்ப்போம், ஏதாவது கேட்போம் அவர்கிட்ட இந்த மாதிரி என்று. இது வேண்டதுக்கு என்னோட காசு இல்லை. ஜோ ஜோ சும்மா பார்க்கலாம் ஒழிய. பாருங்க, பறக்குமா போல எல்லாம் செட்டி எல்லாம் பூட்டினா போல கிடக்குது. பார்க்க அந்த மாதிரி இருக்குது. ஓகே, உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓகே, என்ன எழுதி விடுங்க எப்படி இருக்குது காரண்டு. சரியா? ஓகே.